யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். பிதா தம்மில் தாமே என்ன உடையவரா இருந்தாராம்? Father has life in himself. பிதாவுக்கு தனக்குள்ளேயே ஜீவன் இருந்தது போல குமாரனுக்கு என்ன இருக்கான்? ஜீவன் இருக்கு. பிதாவுக்குள்ள ஒரு ஜீவன் இருந்தது போல குமாரனாகி இயேசுவுக்குள்ளும் என்ன இருக்கிறது? ஜீவன் இருக்கிறது. ஜீவன் இருக்கும்படி அவர் செய்திருக்கிறார். அப்ப பிதாவுக்குள்ள ஒரு லைஃப் இருந்துச்சு. அந்த லைஃப் இப்ப யாருக்குள்ள இருக்குது? குமாரனுக்குள்ள இருக்கிறது. இப்ப அந்த லைஃப் எங்க இருக்குது? ஒன்னு யோவான் அஞ்சாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல இருந்து வாசிக்கணும். தேவன் நமக்கு நித்திய ஜீவன் தருவாரா தந்திருக்கிறாரா? கவனிங்க, ஜீவன் வேற, நித்திய ஜீவன் வேற. ஜீவன்றது எக்ஸ்பைரி டேட் இருக்கு. நித்திய ஜீவனுக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. அதுக்கு பேரே நித்திய ஜீவன், eternal life. நித்திய ஜீ தேவன் நமக்கு என்னத்தை கொடுத்திருக்கிறாரா? நித்திய ஜீவனுக்கு நீங்க போக வேண்டாம், நித்திய ஜீவன் உங்கள்கிட்ட வந்திருக்குங்கிறான். பரலோகத்தையும் நித்திய ஜீவனையும் போட்டு குழப்பி, யாராவது செத்துட்டா போஸ்டர் அடிச்சு நித்தியத்தில் பிரவேசித்தார்னு ஒரு போஸ்டரை போட்டு அவருக்கோ நித்திய ஜீவனுக்கு இப்பதான் போயிருக்கிறமே. நான் சொல்றேன், நித்திய ஜீவனுக்கு நீங்க போக வேண்டாம், நித்திய ஜீவன் உங்களை தேடி வந்திருக்குது. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் நித்திய ஜீவனா உனக்கு புரியலையா?
அந்த ஜீவன் அந்த
அவர் குமாரனை பாரு, அவருக்குள்ள இருந்ததான் நித்திய ஜீவன்கிறார். குமாரனுக்குள்ள என்ன இருந்துச்சு? நித்திய ஜீவன் இருந்துச்சு. அதுக்கு பேர் தான் நித்திய ஜீவன். அந்த ஜீவன் என்னங்க பண்ணுச்சு? அந்த ஜீவன் அவர் சூப்பர் நேச்சுரலா வாழ வச்சதுங்க. இயேசுவை இயற்கைக்கு அப்பாற்பட்ட தளத்துல வாழ வச்சதே அந்த ஜீவன் தான். சி, ஒரு பறவைக்குள்ள இருக்கிற ஜீன் தான் அந்த பறவையை பறக்க வைக்குது. இன்னைக்கு நம்மளால பறக்க முடியாது, ஏன்னா நம்ம ஜீன் நடக்கிற ஜீன், ஓடுற ஜீன். ஒரு ஒரு மீனுக்குள்ள இருக்கிற ஜீன் நீந்த வைக்குது. ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற ஜீன் மனுஷனா வாழ வைக்குது. தேவனுக்குள்ள இருக்கிற ஜீன் உங்களை தேவனா வாழ வைக்குன்றேன் நான். Super natural life ஜீசஸ் வாழ்ந்தார்ல, காரணம் என்ன தெரியுமா? அவருக்குள் அந்த நித்திய ஜீவன் இருந்தது. குமாரனுக்குள் அந்த ஜீவன் இருந்தது என்பதே சாட்சியாம். இப்போ அந்த ஜீவன் அவர் யாருக்கு கொடுத்திருக்கிறாரா? நித்திய ஜீவ தேவன் நமக்கு என்னத்தை கொடுத்திருக்கிறாரு?
நித்திய ஜீவன்.
இப்போ பாருங்க, பிதாவுக்குள்ள ஒரு ஜீவன் இருந்துச்சு. அந்த ஜீவன் யாருக்குள்ள இருந்துச்சு? குமாரனுக்குள்ள இருந்துச்சு. அந்த ஜீவன் இப்ப யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? நமக்கு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் எதை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய். அப்ப இயேசு வந்து சிலுவையில மரிச்சதே நீங்க அந்த ஜீவனை வாங்கணுன்றக்காக, நீங்க அந்த லைஃப் அடையணுன்றக்காக தான். இந்த டெம்பரரி லைஃப்ல eternal life உனக்குள்ள வைக்கணுன்றதுக்காக தான் அவர் ஜீவனே கொடுத்தாராம். அப்ப அவருடைய ஜீவன் எனக்குள் வந்திருக்கிறது. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந் தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். அடுத்த வசனம் பாருங்க. இப்ப குமாரனை உடையவர்களுக்கெல்லாம் என்ன இருக்கு சொல்லுங்க? எனக்கு ஜீவன் இருக்கு. ஜீவன்னா சாதாரண ஜீவனை பத்தி பேசல, தேவனுடைய நித்திய ஜீவனை பத்தி பேசுறேன். அந்த ஜீவன் நமக்குள்ள இருக்குதான், தந்திருக்கிறாராம், ஏற்கனவே இருக்குதான். நிறைய நேரத்துல நிறைய நம்ம வச்சிருக்கிறோம், ஆனா யூஸ் பண்றது இல்ல. பாருங்க, சிலர்லாம் புதுசா ஏதாவது வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் தூக்கி யூஸ் வாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு அதை அப்படியே பயன்படுத்தாமையே வச்சுட்டு இருப்பாங்க.
தேவன் ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்கும் eternal life கொடுத்துருக்கிறாராம். ஆனா அதை நம்ம இன்னும் யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கல. நான் சொல்றேன், இங்க இருக்கிற நீங்களே இந்த ஜீவன்னா என்ன, எப்படி செயல்படுன்னு தெரிஞ்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தரமே மாறிவிடும். சூப்பர் நேச்சுரலா நீங்க ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிப்பீங்க. எனக்குள்ள வச்சிருக்கிற ஜீன் அண்ட் டிஎன்ஏ மாறி இருக்குது அப்படின்ற ஒரு விசுவாசம், அப்படின்ற ஒரு அறிவு என்னை வேற மாதிரி வேற தளத்துல என்னை வாழ வைக்கும். இயேசுவுக்கு ஒரு கிளாரிட்டி இருந்துச்சு. அவர் சொல்றாரு, நீங்களெல்லாம் பூமியிலிருந்து உண்டானவர்கள், நான் மேலிருந்து வந்தவன்கிறார். அப்ப அவருக்கு தெரியுது, நான் இங்கிருந்து வரல, நான் சூப்பர் நேச்சுரல், நான் பிதாவினுடைய பிள்ளை, நான் தேவனுடைய குமாரன் அப்படின்ற ஒரு மனநிலையால் அவர் வாழ்றாரு. அப்ப இன்னைக்கு நம்மளுக்கு என்ன சொல்றாருன்னா, தம்முடைய நித்திய ஜீவனை நமக்கு அவர் தந்திருக்கிறார். குமாரனை உடையவன் யாரை உடையவன்? நான் சொல்லட்டுங்களா, நீங்க இயேசு விசுவாசப்ப சும்மா இயேசுவை நம்புறேன்னு சொல்லாதீங்க, அவருக்குள்ள இருக்கிற ஜீவனை வாங்கிட்டீங்கன்ற நான். ஜீவனை உடையவர்களாய் இருக்கிறீர்கள். இப்ப அடுத்த வருஷம் சொல்றாரு, இதெல்லாம் எதுக்குங்க சொல்றேன் அப்படின்ட்டு பதிமூணு வசனம் பாருங்க. யோவான் சொல்றாரு, நான் எதுக்கு தெரியுமா எழுதுறேன், இதெல்லாம் உனக்கு தெரியணும்னு தான் எழுதுறேன். அவருடைய ஜீவன் உனக்குள்ள இருக்குன்னு உனக்கு தெரியணும், அதனாலதான் நான் எழுதி வைக்கிறேன்றாரு. இவங்கெல்லாம் அந்த ஜீவன்ல வாழ்ந்தவங்க. யோவான் இவ்வளவு தூரம் பேசுறாரு லைஃபை பத்தி. நிறைய நேரத்துல சொல்றாரு, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் சொன்ன ஒரு யோவான் தான். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற, தேவனால பிறந்தா நீ உலகத்தை ஜெயிப்படான்றாரு. இந்த யோவான் பயங்கரமா உலகத்தை ஜெயித்தாரு. சரித்திரம் சொல்றது, அவருடைய எல்லா சீஷர்களையும் வித்தியாச வித்தியாசமா டிசைன் டிசைனா கொலை பண்ணாங்க. போட்டு சிலுவையில தலைகீழ அறையிறது, தலையை வெட்டுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு சீஷர்களும் ஒவ்வொரு மாதிரி அழிச்சாங்க. இந்த யோவானை மாத்திரம் அழிக்கவே முடியலையா. இந்த யோவானை கொல்ல முயற்சி செய்யறாங்க, சாகவே மாட்டேங்கிறாரு. என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க, சாகல. இது வந்து சரித்திரத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அப்போஸ்தலனாகிய யோவானை மாத்திரம் கொல்ல முடியல. கடைசியில அவங்க என்ன டிசைட் பண்றாங்கன்னா, வேற வழியே இல்லை, இவனை எண்ணெய் சட்டியில போடுங்கன்னு கொதிக்கிற எண்ணெய்க்குள்ள உள்ள போட்டா மனுஷன் சிரிச்சிட்டு கை கால் ஆட்டிட்டு இருந்திருக்காரு. அப்பயும் சாகல. இவனை அழிக்க முடியாதுன்னா இவரை எடுத்து எங்க அனுப்பிச்சு விடுறாங்கன்னா பத்ம தீவுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. அங்கேயும் போய் வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதியிருக்கிறாருன்னா இவருடைய ஜீவனை குறித்த வெளிப்பாடு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவருக்கு தெரியுது, இந்த ஜீவனை எதுவும் அழிக்க முடியாது. ஒரு மனுஷனுக்குள்ள அந்த வெளிப்பாடு எவ்வளவு ஊறி இருந்தா நீ எதை கொண்டு வந்தேனா இந்த உலகத்துக்கு இந்த ஜீவனை அழிக்கிற வல்லமை கிடையாது. யோவான் எப்படி மறிச்சாருன்னு தெரியல, சரித்திரத்துல அது மர்மமாவே இருக்கு. யோவானுடைய முடிவு யாருக்கும் தெரியல. பத்ம தீவுல விட்டாங்க, ஆள் இல்லாத தீவுல விட்டா அங்கேயும் சொல்றாரு, கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேங்கிறாரு. மனுஷன் தீவுல தனியா போனாலும் அங்க போய் கர்த்தருடைய நாள்ல ஆவிக்குள்ளாகிறாரு. அப்போ ஒரு தேவ பிள்ளை, நான் யார், எனக்குள் இருக்கிற ஜீவன் என்னங்கிற புரிதல் நமக்கு வேணும். ஆமென்.